Viralimalai அருகே கிணற்றில் குதித்த தங்கையை காப்பாற்ற முயன்ற அண்ணனும் நீரில் மூழ்கி உயிரிழந்த சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.
புதுக்கோட்டை மாவட்டம் விராலிமலை அடுத்த மண்டையூர் சோதிராயன்காடு பகுதியை சேர்ந்தவர்கள் சித்திரகுமார், ஜீவிதா தம்பதியர். இவருக்கு 18 வயதில் மணிகண்டன் என்ற மகனும் 16 வயதில் பவித்ரா என்ற மகனும் உண்டு. IIT படித்து முடித்த மணிகண்டன் எலக்ட்ரீஷியனாக வேலை பார்த்து வந்த நிலையில் பவித்ரா அரசு மேல்நிலைப் பள்ளியில் 11ஆம் வகுப்பு படித்து வந்தார். சிறுமி பவித்ரா செல்போன் பயன்படுத்துவதில் அதிக ஆர்வமாய் இருந்துள்ளார். எப்போதும் செல்போனிலேயே மூழ்கி கிடப்பதால் இதனை பெற்றோர் அடிக்கடி கண்டித்துள்ளனர். இந்நிலையில் ஞாயிற்றுக்கிழமை இரவு வழக்கம் போல பவித்ரா செல்போனின் நேரத்தை கழித்து வந்த நிலையில் பெற்றோர் கண்டித்துள்ளனர். ஆனால் பவித்ரா அதனை கேட்கவில்லை. இதனால் மணிகண்டன் தனது தங்கையை எச்சரித்து செல்போனை பிடுங்கியதோடு உறங்கச் செல்லுமாறு கூறியுள்ளார். இதனால் ஆத்திரமடைந்த பவித்ரா மொபைலை தரையில் ஓங்கி போட்டு உடைத்தார். மேலும் வீட்டை விட்டு வெளியே சென்ற பவித்ரா செத்து தொலைகிறேன் என கூறிவிட்டு அருகில் இருந்த கிணற்றில் குதித்துள்ளார். இதனால் அதிர்ச்சி அடைந்த மணிகண்டன் தங்கையை காப்பாற்றுவதற்காக அவரும் கிணற்றில் குதித்தார். மகன் மகள் இருவரின் அலறல் சத்தத்தையும் கேட்டு பதறியடித்து வந்த சித்திரகுமாரும் ஜீவிதாவும் காப்பாற்றுங்கள் காப்பாற்றுங்கள் என கத்தியுள்ளனர். உடனே அக்கம்பக்கத்தினர் விரைந்து சென்று பார்த்தபோது கிணற்றில் கும் இருட்டாக இருந்துள்ளது. பின்னர் அவர்கள் அளித்த தகவலின் பேரில் தீயணைப்புத்துறை வீரர்கள் தீவிரமாக தேடி பார்த்ததில் மணிகண்டனும் பவித்ராவும் இறந்த நிலையில் கிடந்துள்ளனர். இருவரது சடலங்களையும் பார்த்த பெற்றோர் கட்டி அணைத்து அழுது புரண்ட சம்பவம் காண்போரை கண்கலங்கச் செய்தது. இதுகுறித்து வழக்கு பதிவு செய்த மண்டையூர் போலீசார் சடலங்களை பிரேத பரிசோதனைக்கு அனுப்பி வைத்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். செல்போன் பயன்படுத்தியது தொடர்பான தகராறில் அண்ணன் தங்கை பலியான இச்சம்பவம் மண்டையூர் கிராமத்தையே சோகமடைய வைத்துள்ளது.